கனடிய தமிழர் பேரவைக்கு நிகராக இன்னுமொரு அமைப்பை நான் இதுவரை காணவில்லை.
இந்தியா முஸ்லீம்கள், பாகிஸ்தான் முஸ்லீம்கள் என்று எல்லாத்தையும் இல்லாமலே தாங்கள் ஒன்றிணைந்து அதுக்குள்ள வருகிறார்களோ அதே மாதிரி வர வைக்க வேணும் என்ற எண்ணம் இல்லை. இது எல்லாத்தையும் உடைக்கணும். ஏனென்றால் நான் நினைக்கிறாள் அல்லது எனக்கு ஒரு முக்கியத்துவம் தரையில்லை என்றபடியால் நான் இதை உடைக்கிறேன்.
இடம்பெற்றது. ஆனால் அந்த அந்த அசிங்கமான செயல்பாடுகளை பார்த்து கொண்டிருந்த கனடாவினுடைய ஏனைய சமூகங்கள் இலங்கை தமிழ் மக்கள் தொடர்பாக ஒரு ஒரு அருவருப்பான ஒரு ஃபீட்பேக்கை பெற்றுக் கொண்டார்கள்.
அப்ப தமிழ் ஒரு சரியான முறையில இவர்களுக்கு விளக்கங்களை சொல்லி இவர்களை வழி நடத்தாத வழியாத்தான் இந்த அறவேக்காட்டுத்தனமா இந்த தெரு தேசியவாதம் உருவானது.
பல்வேறு வெளிப்பட்டார்கள். ஏன் இவ்வாறு தமிழ் மக்கள் சில்லறைத்தனமாக தங்களுடைய முரண்பாடுகளை வீதிகளிலே தீர்த்து கொள்ள முனைகின்றார்கள்?
தமிழ் தேசிய
கனடிய தமிழர் பேரவை அதாவது தொடர்ச்சியாக உலக அரங்கில் எடுத்துக்கொண்டால் உலக அரங்கில் இயங்கி வருகிற, அதாவது புலம்பெயர் நாடுகளில் இயங்கி வருகின்ற தமிழ் அமைப்புகளுடன் ஒப்பிடும் பொழுது அது இருக்கின்ற நாட்டிலும் சரி தாயகத்திலும் சரி தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட செயற்பாடுகள், அபிவிருத்தி சார்ந்த அல்லது அரசியல் சார்ந்த ஆரோக்கியமான விடயங்களை கனடிய தமிழர் பேரவை செய்து வருகிறது என்பதை மறுப்பதற்கு எந்த ஒரு விடயம் இல்லை. ஒப்பிட்டது மற்ற அமைப்புகள் தமிழ் அமைப்புகளுடன் ஒப்பிட்டது. நீங்கள் எவ்வாறு இதனை பார்க்கின்றீர்கள்? ஏனெனில் இது ஒரு பெரிய ஒரு தொடர்ச்சியாக கடந்த 2 வருடங்களாக தொடர்ச்சியாக இது ஒரு குறிப்பிட்ட சிலர் இந்த கனடிய தமிழர் பேரவையை இல்லாத ஒழிக்கும் வேலைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏன் இந்த கேள்வியை நான் முன்வைக்கின்றேன் என்று சொன்னால், கனடிய தமிழர் பேரவை இந்த கனடிய பாராளுமன்றத்திற்கு தமிழ் பிரதிநிதிகளை அனுப்புவதற்கு ஆரம்பத்திலிருந்தே கடுமையாக உழைத்து வருகின்ற ஒரு அமைப்பு. தாயகத்திலும் பல்வேறுபட்ட விடயங்களை மேற்கொண்டு வருகின்ற ஒரு அமைப்பு. இதனை ஒரு நிர்மூலமாக்குகின்ற ஒரு வேலைப்பாட்டுடன் கூடுதலாக செயல்படுகிறார்கள். கனடிய தமிழர் பேரவை தொடர்பாக தங்களுடைய
நிச்சயமாக நீங்கள் கேட்டிருக்கின்ற கேள்வி மிக முக்கியமான ஒரு கேள்வி. இது தொடர்பாக வெளிப்படையாக பேச வேண்டிய பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்கின்றது என்று நான் கருதுகின்றேன். நான் கனடிய தமிழர் பேரவை மாத்திரமல்ல, பல்வேறு சமூக நிறுவனங்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற ஒருவர். அது முஸ்லிம் சமூக நிறுவனங்களாக இருக்கட்டும், இலங்கை மக்கள் சார்ந்த நிறுவனங்களாக இருக்கட்டும், ஏனைய நாடுகளை சார்ந்த மக்களை உள்ளடக்கிய நிறுவனங்களாக இருக்கட்டும், இவ்வாறு பல்வேறு தேசிய சர்வதேசிய நிறுவனங்களோடு நான் இணைந்து பணியாற்றுகின்றேன். அந்த வகையிலே இலங்கையின் தமிழ் மக்கள் சார்ந்த பல்வேறு அமைப்புகள் இருக்கின்றன. அந்த அமைப்புகளுள் கனடிய தமிழர் பேரவைக்கு நிகராக இன்னுமொரு அமைப்பை நான் இதுவரை காணவில்லை. அதை நான் வெளிப்படையாக சொல்ல வேண்டும். அவர்களுடைய நோக்கு மிகவும் தூய்மையானது. அவர்கள் மக்கள் நலன் சார்ந்து விவகாரங்களை கையாளுகின்றார்கள். அவர்கள் ஒரு சில தனிநபர்களுக்கு பதவி பட்டங்களை பெற்றுக் கொடுப்பது அல்லது ஒரு சில தனிநபர்களை முன்னிலைப்படுத்துவது அவர்களுடைய நோக்கமாக நான் அவதானிக்கவில்லை.
அதைவிட மேலாக பொது நலன் சார்ந்து மக்களை ஒன்றிணைத்து, மக்களை ஒருங்கிணைத்து பொது நன்மைக்காக செயலாற்றுகின்ற போக்கு அவர்களிடத்திலே மிக அதிகமாக இருக்கின்றது. தங்களுக்கு எதிராக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற பொழுது அந்த விமர்சனங்களை சாதகமான அடிப்படையிலே ஒரு பாசிட்டிவான அப்ரோச்சோடு அந்த விமர்சனங்களை நோக்குகின்ற ஒரு அமைப்பாக கனடிய தமிழர் பேரவையை நான் பார்க்கின்றேன். அது மாத்திரமல்ல, இலங்கையிலே மலையக தமிழ் மக்களையும் அல்லது தமிழ் பேசுகின்ற மக்கள் என்கின்ற அடிப்படையிலே முஸ்லிம் மக்களையும் அரவணைக்கின்ற ஒரு அமைப்பாகவும் நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் இலங்கையை பொறுத்தவரையிலே தமிழ் மக்கள் என்று மாத்திரம் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அது அளவிலே சொற்பமாக இருக்கின்றது. தமிழ் பேசுகின்ற மக்கள் என்று பார்க்கின்ற பொழுது நாங்கள் ஒரு பெரிய பரப்பிலே போகின்றோம், ஒரு பெரிய சமூகத்தை சேர்த்தெடுக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றது. எனவே தமிழ் பேசுகின்ற மக்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு மிக பிரதான அமைப்பாக கனடிய தமிழர் பேரவை இருக்கின்றது. ஆனால் துரதிருஷ்டவசமாக தங்களுடைய சுயநலன்களுக்காக, தங்களுடைய அரசியல் தேவைகளுக்காக அல்லது தங்களுடைய பதவி பட்டங்களுக்காக ஒரு சிலர் காழ்ப்புணர்வின் அடிப்படையிலே தமிழர் பேரவையை விமர்சிப்பதும் தமிழர் பேரவைக்கு எதிராக கருத்துக்களை கொண்டு வருவதும் அண்மை காலங்களிலே நாங்கள் அவதானிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏன் இவர்களால் ஒரு ஆரோக்கியமான கலந்துரையாடலை, ஆரோக்கியமான ஒரு கருத்து பரிமாற்றத்தின் ஊடாக இந்த விவகாரங்களை அணுக முடியாமல் இருக்கின்றது என்னுடைய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. மக்களை பொறுத்தவரையிலே மக்கள் எப்போதும் தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு ஆர்வம் செலுத்துவார்கள். அந்த தகவல்கள் சரியான தகவலா அல்லது பிழையான தகவலா அல்லது பொய்யான தகவல்களா என்பதை பரிசீலித்து பார்த்து அது தொடர்பாக ஒரு ஆய்வுகளை மேற்கொண்டு அதில் ஒரு நிலைப்பாட்டை எடுப்பதற்கு மக்கள் பெரும்பாலான சந்தர்ப்பங்களிலே தவறு விடுகின்றார்கள் என்று நினைக்கின்றேன். உடனடியாக ஒரு தகவலை சொல்கின்ற பொழுது, ஆரவாரமாக சொல்கின்ற பொழுது, மிக சத்தமாக சொல்கின்ற பொழுது அந்த தகவலை மக்கள் நம்பி விடுகின்றார்கள். அதுக்கு பிறகுதான் அவர்கள் காலம் எடுத்து அதனை ரியலைஸ் பண்ணி இது உண்மையிலே பொய்யாக சொல்லப்பட்டது, போலியாக சொல்லப்பட்டது என்ற விடயங்களை பார்க்கின்ற பொழுது சில போது காலம் நேரம் அதிகமாக செல்கின்றது. ஆனால் மக்கள் இந்த விடயத்தில் மிகவும் விழிப்போடு இருக்க வேண்டும். ஒருவர் ஒரு கருத்தை சொல்கின்றார் என்றால் அந்த கருத்து என்ன பின்புலத்தில் சொல்லப்படுகின்றது என்பதை அவர்கள் நோக்க வேண்டும். ஏனென்றால் கடந்த 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இடம்பெற்ற கனடிய தமிழர் பேரவையினுடைய அந்த விழாவிலே, அந்த பண்டிகையிலே பல்வேறு குழப்பங்களை ஒரு சிலர் ஏற்படுத்தினார்கள். அந்த குழப்பங்களை ஏற்படுத்தியவர்களுக்கு மதுபானங்கள் இலவசமாக விநியோகிக்கப்பட்டு, அவர்களுக்கு கூடாத தகாத வார்த்தைகள் சொல்லப்பட்டு, அவர்களை ஆத்திரமூட்டி, அவர்களை கோபமூட்டி ஒரு சிலர் பின்னால் இருந்து வாளை முறுக்கிவிட்ட மாதிரி ஒரு செயல்பாடு இடம்பெற்றது. ஆனால் அந்த அந்த அசிங்கமான செயல்பாடுகளை பார்த்து கொண்டிருந்த கனடாவினுடைய ஏனைய சமூகங்கள் இலங்கை தமிழ் மக்கள் தொடர்பாக ஒரு ஒரு அருவருப்பான ஒரு ஃபீட்பேக்கை பெற்றுக்கொண்டார்கள். பல்வேறு சந்திப்புகளிலே குறிப்பாக அரசியல் தலைவர்கள், மார்க்கம் பிரதேசத்தினுடைய முதல்வராக இருக்கட்டும், டொரண்டோ பிரதேசத்தினுடைய முதல்வராக இருக்கட்டும், பீல் ரீஜனுடைய முதல்வராக இருக்கட்டும், இவ்வாறான பலரும் தங்களுடைய அதிருப்திகளை வெளிப்பட்டார்கள். ஏன் இவ்வாறு தமிழ் மக்கள் சில்லறைத்தனமாக தங்களுடைய முரண்பாடுகளை வீதிகளிலே தீர்த்து கொள்ள முனைகின்றார்கள்? உண்மையில் அத்தகைய முரண்பாடுகளை தீர்த்து கொள்வதற்கு இந்த நாட்டிலே அழகான வழிமுறைகள் இருக்கின்றன. ஒரு மேசையிலே அமர்ந்து என்ன முரண்பாடுகள் இருக்கின்றது என்பதை பேச முடியும், கதைக்க முடியும், கலந்துரையாட முடியும், அதிலே ஒரு உடன்பாடுகளை எட்ட முடியும். ஆனால் அதை விடுத்துவிட்டு வீதிகளிலே இறங்கி பழிச்சொற்களை சொல்வது, கூடாத வார்த்தைகளை பாவிப்பது, அலுவலகங்களுக்கு தீ மூட்டுவது, வாகனங்களுக்கு தீ மூட்டுவது போன்ற அசிங்கமான செயல்பாடுகள் எப்போதும் கண்டிக்கப்படக்கூடியவை. அவை இந்த முறை தேர்தலில் எனக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான விடயம் என்னவென்றால், ஏனென்றால் நான் முஸ்லிம் மக்களோடும் இணைந்து பணியாற்றுகின்றேன். கனடிய NCCM என்று சொல்கின்ற National Council of Canadian Muslim என்பதும், அதே போன்று கனடியன் முஸ்லிம் ஓட்ஸ் என்கின்ற ஒரு இரண்டு நேரடி அரசியல் சாராத ஆனால் அரசியல் ரீதியான ஆர்வம் உள்ள இரண்டு சமூக அமைப்புகளோடு இணைந்து பணியாற்றுகின்ற பொழுது அங்கு பல மக்களும் வந்து இணைகின்றார்கள். பலஸ்தீன மக்கள் இணைகின்றார்கள், அரபு தேசங்களிலிருந்து வருகின்ற மக்கள் இணைகின்றார்கள், இந்திய மக்கள், பாகிஸ்தானிய மக்கள், இலங்கை மக்கள் என்று பலரும் அங்கே இணைகின்றார்கள். அந்த மக்களிடத்திலே பார்க்கின்ற பொழுது அந்த முரண்பாடுகளை களைந்து முரண்பாடுகளுக்கு அப்பால் நாகரிகமாக எவ்வாறு செயல்படுவது. இப்போது உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் பலஸ்தீன மக்களை பொறுத்தவரையிலே அவர்கள் அங்கு இடம்பெறுகின்ற அநீதிகளுக்கு எதிராக இங்கே குரல் கொடுக்கின்றார்கள். ஆனால் யூத மக்களோடு அவர்கள் அந்யோன்யமாக நடந்து கொள்கின்றார்கள், மிகவும் நாகரிகமாக நடக்கின்றார்கள், தங்களுடைய அரசியல் எதிரிகளை மிகவும் லாவகமாக கையாளுகின்றார்கள். ஆனால் தமிழ் மக்களுடைய தேர்தல் முறைமைகளை பார்க்கின்ற பொழுது குறிப்பாக இந்த இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய தேர்தல் வெற்றிகளுக்கு பெரும்பாலான தமிழ் மக்கள், என்னிடத்திலே கேட்டால் 90% தமிழ் மக்கள் நேரடியாக களத்தில் இறங்கி இந்த இரண்டு வேட்பாளர்களுக்கும் ஆதரவை வழங்கினார்கள், இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஆதரவை வழங்கினார்கள். ஆனால் ஒரு சிலர் இந்த தேர்தலை ஒரு ஜனநாயக ரீதியாக அணுவதற்கு அல்லது தங்களுடைய மாற்று கருத்துக்களை ஜனநாயக ரீதியாக முன்வைப்பதற்கு பதிலாக மிகவும் இழிவான மோசமான முறைமைகளை தேர்வு செய்தார்கள். அது மிகவும் வருத்தத்துக்குரிய விடயம். எனவே மாற்று கருத்துக்கள் இருக்கின்றவர்கள், எதிர்கருத்துக்கள் இருக்கின்றவர்கள் அவற்றை ஒரு ஆரோக்கியமான அடிப்படையிலே ஒரு மேசையிலே கலந்துரையாடுவதற்கு முன்வர வேண்டுமே தவிர அவற்றை அநாகரிகமான முறையிலே வீதிகளிலே சத்தமிட்டு கூச்சலிடுவதனூடாக அதனை தீர்த்து கொள்வதற்கு முனையக்கூடாது என்ற கருத்தை இந்த பதிவினூடாக முன்வைக்கின்றேன்.
இந்த தமிழ் தேசியவாதிகள் இவர்களுடைய பிரச்சாரம், நானும் இந்த தேர்தலின் ஊடாக வாலண்டியர்ஸாக பல்வேறு நபர்களை சந்தித்த வேளையில் ஒரு சிலர், வெகு சிலர் இது தொடர்பான கருத்துக்களை என்னிடம் கேட்டிருந்தார்கள். அதாவது இங்குள்ள இளம் இளைஞர்கள், தமிழ் இளைய சமுதாயத்தினர் கூடுதலாக இந்த சமூக வலைதளங்களில் பார்ப்பது, அதில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு வெகு இலகுவாக இவ்வாறான காணொளிகள், வீடியோக்கள் சென்று சேருகின்றது. அவர்களுக்கு ஒரு சரியான விளக்கத்தை கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் அநேகர் இருக்கின்றோம். இதனை அதாவது இந்த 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 மடைமாற்றம் செய்கின்ற இந்த வேலை எவ்வாறான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று பார்க்கின்றீர்கள்? எதிர்காலத்தில் இந்த இலங்கை தமிழ் இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டி இருக்கின்றது, தாயகத்தில் உள்ள அரசியலில் தலையிட்டு அங்கே உள்ள மக்கள் இந்த பிரச்சனைகளை பார்க்க வேண்டி இருக்கின்றது. இவ்வாறான சூழல், இவ்வாறான குழப்பகரவாதிகளால் இந்த ஒரு ஆரோக்கியமான அரசியலை முன்னெடுப்பதற்கு ஒரு பங்கத்தை ஏற்படுத்துமோ என்று ஒரு ஆதங்கம் இருக்கின்றது. இதனை எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
தங்களுடைய சுயநலங்களுக்காக அற்பத்தனமான விஷயங்களிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். இது பெரிய பாரதூரமான விளைவுகளை எங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இது இங்கே இல்லை, அங்கேயும் அதான் நடக்குது. என்னென்றால் வெறுப்பரசியல், பொய்யான கதையை கட்டி அந்த கதைக்கு சோடிச்சு அதை பரப்பி அதுக்கு மூலம் தங்களுடைய செல்வாக்கையும் அதுகளையும் பெருப்பிக்கிறது என்ற நிலையிலே ஆரம்பத்திலே இருந்தே தமிழரசு கட்சியா இருந்தாலும் சரி, மற்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக ஒரு சிலரை நோக்கிய பாரதூரமான விமர்சனங்களை வச்சு அடிச்சு உடைச்சு இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கள் என்று சொன்னால் இலங்கையில தமிழரசு கட்சி அல்லது இந்த முந்தி இருந்த அந்த கட்சிகளுடைய செல்வாக்கு சின்ன பின்னமா போச்சு. ஒரு தரையும் ஒரு தலைவர் என்று நீங்கள் ஆளுமை உள்ள ஒரு தலைவராக நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா எல்லாரையும் பற்றியும் மாறி மாறி அடிச்சு எல்லாரும் நொறுக்கி வச்சாச்சு. எல்லாம் உடைஞ்ச வீடுகளாக, எல்லாம் உடைஞ்ச கண்ணாடி துண்டுகளாக தமிழ் அரசியல் இருக்கிறது. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் விளக்கங்கெட்டதனமாக ஒரு ஒரு இப்ப பலஸ்தீனம் பிரச்சனையா இருந்தால் மற்ற சமூகங்கள் எல்லாம் எப்படி கருத்துக்கள் வேறுபாடாயின, இந்தியா முஸ்லீம்கள் பாகிஸ்தான் முஸ்லீம்கள் என்று எல்லாத்தையும் இல்லாமலே தாங்கள் ஒன்றிணைந்து அதுக்குள்ள வருகிறார்களோ அதே மாதிரி வர வைக்க வேணும் என்ற எண்ணம் இல்லை. இதே எல்லாத்தையும் உடைக்கணும். ஏனென்றால் நான் நினைக்கிறாள் அல்லது எனக்கு ஒரு முக்கியத்துவம் தரையில்லை என்றபடியால் நான் இதை உடைக்கிறேன். அப்ப தமிழ் அரசியலை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சிக்கு எதிராக, குறிப்பாக சுமந்திரனுக்கு எதிரான பிரச்சாரம், அந்த பிரச்சாரத்தை அதை கேவலமான பிரச்சாரம் செஞ்சது கடைசியெல்லாம் அடிச்சு உடைச்சாச்சு. இன்றைக்கு ஒருவருக்குமே இடமில்லாத ஒரு நிலை இருக்கு. இந்த கட்சிக்கு முதல் முதல் இலங்கையிலே நாலு எம்பிபிக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறோம் தமிழ் உறுப்பினர்கள். ஏனென்றால் தமிழ் மக்கள் இந்த கட்சிகள் எல்லாத்துலையும் நம்பிக்கலாம், அவங்களையாவது வச்சுக்கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணப்பாடு வருகிறது. அப்ப இதுல இந்த மாதிரியான முரண்பாடுகள் இந்த ஒரு சரியான முறையில இவர்களுக்கு விளக்கங்களை சொல்லி இவர்களை வழி நடத்தாத வழியாத்தான் இந்த அறவேக்காட்டுத்தனமா இந்த தெரு தேசியவாதம் உருவானது. தமிழ் தேசியவாதம் போயிட்டுது. இப்ப இருக்கிறது தெரு தேசிய சண்டித்தனம், விஷமத்தனம் இதுகளால் தான் இருக்கு. இனிமேல் இவர்கள் எங்களோட இருந்தா இதை பற்றி ஏதாவது சொன்னா எனக்கு பிரச்சனை என்று சொன்னா இருக்கிறாங்க வேற பேர் இருக்கணும். அவை கொஞ்சம் அந்த அதே மாதிரி இவர்களை வச்சிருந்தா தான் இந்தியாவில் பார்க்கலான்னு கொஞ்சம் பேர் இவர்களுக்கு வசதியை மதுபானத்தை வாங்கி கொடுத்தாங்க, சாப்பாட்டை வாங்கி கொடுத்தா என்னத்தை அதையும் செய்கிற ஆட்களும் இருக்கிறார். ஆனா இது ஒரு மிக ஆபத்தான ஒரு விஷயம். சரி, ஒரு ஸ்மால் மைனாரிட்டி, ஆனா இது பிக் டேமேஜை செய்து கொண்டு இருக்கு. இப்போ இன்னொரு விடயம் எப்படின்னு சொன்னால், தமிழ் இன்னைக்கு நான் அந்த வொனிட்டாவோட விஷயத்தை நான் பார்க்கின்ற பொழுது கரி ஆனந்த சங்கரி இப்போ ஒரு தேர்ச்சி பெற்று ஒரு அரசியல்வாதி, கனடா ஊராகவும் ஒரு முக்கியமான ஒரு ஆளாக வந்துட்டார். வொனிட்டாவை பொறுத்தவரையில இன்னொரு தமிழ் பிள்ளை உண்டு அரசியலுக்கு வரப்போகுதுன்னு சொன்னால் இந்த தெரு தேசியவாதிகள் இந்த கூச்சல்களை இந்த விமர்சனங்களை பார்த்ததுகளெல்லாம் ஒதுங்கி இருங்க. இதுவா அங்கட சமூகத்தை இப்ப எல்லாரும் சொல்லுவார்கள் எல்லாம் தலைவர் இளையோர்களிடம் ஒப்படைத்து விட்டு சென்று விட்டார். அப்ப இளையோர்களை வரவேற்கிற முறையா இது? இப்படியா நீங்க இளையோரை வரவேற்க போறீங்க? கொச்சப்படுத்தலும் விஷமத்தனமான பிரச்சாரங்களை செய்து அவங்களுக்கு அறிவை ஊட்டி நீங்கள் இதுக்குள்ள கொண்டு வர வேணும். இன்றைக்கு அந்த இந்த மாதிரியான குழப்பமான பிரச்சாரத்தை இவர்கள் நிறுத்த வேண்டும். அதை ஆலோசனை. இன்னொரு முக்கியமான ஒரு டண்டனை பற்றி சொன்ன ஒரு விஷயத்தை சொல்லணும். சில காலத்துக்கு முந்தி NDP கட்சியில ஸ்காப்ரோ கில்வுட் என்று நினைக்கிறேன், NDP கட்சி சார்பாக நீதன் சான் தேர்தலில் நிற்கிறார், NDP கட்சியில நிற்கிறார். அந்த கேம்பெயின் முழுதும் டண்டன் தான் செய்தவர். டண்டன் தான் முன்னுக்காக இருக்கிறார். நாங்களெல்லாம் போய் வேலை செய்கிறோம். தமிழ் மக்கள் நிறைய துரைராஜா வெல்லவில்லை. ஆனால் நான் ஏன் இதை சொல்றேன்னு சொன்னால், இப்ப இவர் டண்டன் துரைராஜா பேரை சொன்னபடியா சொல்றேன். நான் நீண்ட காலமாக டண்டனுடைய பழகி வருகிறேன். எனக்கும் சில வேளை அவர்களை கோபம் வரும். ஆனால் முரண்பாடுகளை தாண்டின ஒரு உறவு எங்களிடம் இருக்கிறது. ஏன் இதை சொல்றேன்டா, இப்ப எல்லா டண்டனை பற்றி விமர்சனங்கள் வந்து கொண்டே இருக்கு. இந்த டண்டன் தன்னை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது மாகாண சபை உறுப்பினராகவோ சேர்க்கிறதுக்காக இந்த பாடுபடுறாருன்னு வேற யாரும் சொல்ல முடியுமா? இந்த வொனிட்டாவை நிறுத்தின இடத்துல தான் போய் கேண்டிடேட்டா இருக்கலாம் இவ்வளவு அந்த எண்ணம் அவரிடம் இல்லை, அந்த எண்ணம் அவரிடம் இல்லை. அப்ப எதுக்கு அந்த சுயநலம் இல்லாமல் இந்த மக்களுக்கு தன்னுடைய CTC கட்டமைப்புக்கு நான் வேலை செய்கிறேன் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறபடியா தானே இத்தனை ஆண்டு காலமாக இவ்வளவு செல்வாக்கு டண்டனுக்கு அரசியல்வாதிகள் தொடக்கம் சகலர் இன்றைக்கு பல அரசியல்வாதிகளுடனும் அமைப்புகளுடனும் தொடர்புள்ள ஒரு ஆள் டண்டன். அப்ப தன்னுடைய செல்வாக்கை வச்சுக்கொண்டு தானே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இந்த CTCயில இருக்கிற இந்த பிச்சை சம்பளங்களுக்காக வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லையே. யோசிச்சு பாருங்க. அப்ப என்னடாப்பா செய்கிறீர்கள், என்ன யோசனை இது உங்களுக்கு இருக்கு? அப்ப இதுகளை நாங்கள் பாதிக்க வேண்டும். அப்ப சேர்ந்து வேலை செய்ய வேணும். இல்லை என்று சொன்னால் நீங்க விலகி நின்னுங்க, நீங்கள் வேறு ஒன்று உருவாக்கி அதை செய்யுங்க.
இந்த மாதிரியான வேலையில செய்கிறது ஒரு பெரிய மோசடியான வேலை.
நன்றி பால்ராஜ் அண்ணா, அஸ்மின் அண்ணா. தொடர்ந்து நாங்கள் இது தொடர்பாக பேசுவோம். ஏனென்றால் எதிர்மறையான விடயங்களை தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட ஊடகங்கள் பேசி கல்லா கட்டி கொண்டிருக்கின்றது. நாங்கள் இவ்வாறான ஆரோக்கியமான அரசியலை கதைக்க வேண்டியிருக்கின்றது. ஆரோக்கியமான விடயத்தை எங்களுடைய வளரிளம் சமுதாயத்தினரிடம் கொண்டு சேர்க்கின்ற ஒரு பொறுப்பில் நாங்கள் இருந்து வருகின்றோம். எனவே தொடர்ச்சியாக நாங்கள் இவ்வாறான நேர்காணலை செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றேன் உங்களுடைய ஒத்துழைப்புடன்.
நிச்சயம், நிச்சயம்.
நன்றி, இவ்வளவு நேரம் இணைந்து கொண்டு இந்த நேர்காணலை நமது ஊடகத்திற்காக வழங்கியது.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
வணக்கம் நண்பர்களே, இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில்
காங்கிரஸ் கட்சியோடும் தமிழர் விடுதலை கூட்டணியோடும்
புலம்பெயர் தமிழர்கள் இதுல சரியா
தெரிவு செய்து அனுப்பினாலும் கூட.
The Canadian Tamil Congress. So
ராஜதந்திர மொழியிலே உரையாடக்கூடியது.
இந்த முதலாவது வருடம் வந்து நாங்க கனடிய தமிழர்
அளவுக்கு பாதுகாவலர்களும் 2004ஆம் ஆண்டு வன்னியில் சிவத்தம்பி.
தோழியென கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் சொன்னார், பல காலம் சொல்லியிருப்பது.